பல நேரங்களில் உங்களுக்கு பண்ணப்படுகிற வாக்குத்தத்தங்கள் பெருசாக கூட இருக்கும், நம்புவதற்கு ஏது இல்லாத இருக்கும், கர்த்தர் சொல்றதை அக்செப்டே பண்ண முடியாமல் இருக்கும். கர்த்தர் நமக்கு பண்ணுகிற வாக்குத்தத்தம் அந்த நேரத்திற்கு நிறைவேற்றுவதற்கு விசுவாசத்திற்கு ஏதுவாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. 100% ஆப்போசிட்டாகத்தான் இருக்கும். என்ன வேணா சொல்லட்டும், ஒரு நாளும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை கைவிடுகிறதே இல்லை. ஆனால் நாம மட்டும் அவிசுவாசமாக இருக்கக்கூடாது. அந்த ஒரு அவிசுவாசம் வந்துடக்கூடாது. நடக்குமா, நடக்காதா, வாய்ப்பு இல்லையா? பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சம்பவம் சகரியாவுக்கு நடக்குது. லூக்கால வாசிக்கிற 1ஆம் அதிகாரத்தில் சகரியாவுக்கு நடக்குது. நடக்கும்போது சகரியா கிட்டயும் அந்த வார்த்தையை சொல்றாரு, எலிசபெத் குழந்தை பெறுவாங்க. இப்போ நியாயமா பார்த்தா அவன் வந்து ஆசாரியன், அவன் தான் ஜனங்களுக்கே இந்த விசுவாச வார்த்தையை பேசணும். ஆனா அவன் அவிசுவாசப்படுறான், அவனுக்கு ஒரு அவிசுவாசம் வந்துருச்சு. இது எப்படி நடக்கும், வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு உடனே மற்றவங்களுக்காவது சும்மா விட்டுருவாரு. இந்த போதிக்க வேண்டியவன் அவிசுவாசப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அந்த இடத்துல செய்வார். அது வரைக்கும் நீ பேசாதிருப்பாய். நீங்களும் நானும் அவிசுவாசப்படுவதற்காக அழைக்கப்படவில்லை. விசுவாச புஸ்தகத்தை கையில் வச்சிருக்கிறோம். விசுவாசத்தினால் முழுவதும் நிறைஞ்ச புக்கு இது. இந்த புக்கை கையில் வச்சிருக்கிற உங்களுக்கு எனக்கு ஒன்று தெரியணும். நமக்கு கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, இப்பவும் சொல்லுவார், இனிமேட்டும் சொல்லுவார். நான் எப்பவுமே ஒன்று விசுவாசிக்கிறேன், நாம கர்த்தர் வரும் அளவும் இந்த விசுவாசம் தான் நம்மை கொண்டு போய் அங்கே சேர்க்க போகிறது.